ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
Go back Modi, go back Stalin, Annamalai versus Udhayanidhi. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அண்ணா சாலைக்கு தனியாக வர தயாரா என துணை முதல்வர் உதயநிதி சவால் விடுத்திருந்தார். அண்ணா சாலையில் எங்கு வர வேண்டும், நேரம், நாள், இடத்தை கூறியுங்கள், தனியாளாக வருகிறேன் என அண்ணாமலை எதிர் சவால் விடுத்துள்ளார்.
தமிழகத்துல பிரதமர் மோடி வரும்போது கெட் அவுட் மோடின்னு சொல்லி தைரியம் இருந்தா சொல்லுங்கன்னு உங்களை ஒருமையில பேசியிருக்காரு பொதுக்கூட்டத்துல.
மோடி தரம் அவங்க பிரச்சனையை மதமாற்ற திசை திருப்ப முயற்சிக்கிறாங்க. கேட்கிற நிதி
வேல் வேல்முருகன் உட்காருங்க. ஏய், பைக் டவுன் பண்ணுங்கடா.
தமிழ்நாட்டு மக்கள் இவங்கெல்லாம் எப்படி கோ பேக் மோடின்னு சொல்லி மோடி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வரும்போது திருட்டுத்தனமா வந்துகிட்டு செவுருகள்லாம் உடச்சிட்டு கிடிச்சு போனாரு.
சார் உட்காருங்க சார். உட்கார் உட்காருமா. இவனை உட்காரு, உட்காரு ராஜா, உட்காரு, உட்காருங்க. உட்காரு மொட்டை உட்காருப்பா.
மக்கள்லாம் சந்திக்க வாய்ப்பு இல்லாம பயந்துகிட்டு எங்க பார்த்தாலும் கருப்பு கொடி காட்டிருந்தாங்க, பலூன்லாம் அதெல்லாம் ஞாபகம் ஞாபகம் இருக்கும்.
ஏ மைக் அமுக்கி விடுப்பா. இவரு மைக் அமுக்கி விடுப்பா. மொட்டை தெரியுதுல.
அதனால இப்ப பிரச்சனையை அதை திசை திருப்ப வேணாம். நமக்கு இப்ப தேவை
வீடு முற்றுகையிடுவேன்.
வர சொல்லுங்க. வால் போஸ்ட் ஓட்டுறதுலாம் ஒரு பெரிய சா வர சொல்லுங்க, வீட்டுக்குள்ள தான் இருப்பேன்.
ப்ளீஸ் உட்காருப்பா. மைக் டவுன் பண்ணுங்க.
இன்னைக்கு நிகழ்ச்சி இருக்கு, ஆஹ் நம்ம சாயங்காலம் இளைஞர் நிகழ்ச்சி இருக்கு. முடிஞ்சா ஏற்கனவே அவரு அறிவாலயத்து பக்கம் ஏதோ வந்து பண்ணுவேன்னாரு. முடிஞ்சா அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க, தைரியம் இருந்தா. இல்ல அதான் திருப்பி நான் சொல்றேன், இது வந்து பிரச்சனையை வந்து இது வந்து எங்களை
சுரேஷ் உட்காருப்பா.
உதய உதயநிதிக்கும் பாஜக தலைவர் அவர் நான் பேர் கூட நான் பெருசா சொல்றது கிடையாது, தவிர்த்து விடுறேன். இது அந்த பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டுடைய நிதி உரிமையை கேட்டு வாங்கணும். அதற்கு ஏதாவது முடிஞ்சா பண்ண முடிஞ்சா அதை பண்ண சொல்லுங்க.
திவாகர் மைக் டவுன் பண்றான். திவாகர் எல்லாத்தையும் அமுக்கி விடுறான்.
முற்றுகையிடுறதுக்கு அண்ணா அறிவாலயம் எல்லாம் வர வேண்டாம், இன்னைக்கு நடக்கிற பொதுக்கூட்டத்து அண்ணா சாலை வந்தா போது வர முடியுமான்னு உதயநிதி சவால் விடுத்திருக்காரு.
ஆனா இன்னைக்கு நானு இங்க நம்ம சேலத்துல கல்யாணத்துக்கு தேதி கொடுத்து இங்க இருக்கேன். பொண்ணு மாப்பிள்ளைய பாக்குறேன், உங்களோட பேசிட்டு இருக்கேன். நாளைக்கு காசி போறேன், காசி தமிழ் சங்கமம், கும்பமேளா போறேன். போயிட்டு கோயம்புத்தூர்ல அமித்ஷாஜி வர்றாங்க. நான் சென்னைக்கு எங்க போற எப்ப போறேனோ, அடுத்த வாரம் போக இருக்கிறேன். சென்னைக்கு எப்ப போறேனோ அண்ணா சாலையில எங்க வரணும் திமுக காரன் நாளையும் தேதியும் இடத்தையும் குறிக்கட்டும். அண்ணா சாலைன்னா பொத்தம்புதுவா எங்க, நீ இடத்த முடிவு பண்ணு. அண்ணா சாலைக்கு நான் வர்றேன், இடத்தை குறிப்பிட அண்ணா சாலைக்கு இங்க வாங்க, அண்ணா சாலைக்கு இங்க வாங்க, நான் தனியாளா வர்றேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் யாரும் என் கூட வர மாட்டாங்க, தனியாளா ஒத்தாளா வர்றேன். நீ மொத்த படையும் திமுக படையும் மொத்த படை மொத்த போலீஸ் போர்ஸை வச்சு நீ தடுத்து நிறுத்து, நீ தடுத்து நிறுத்தி பார். நேற்று நான் சொன்னதிலிருந்து எப்பொழுதும் பின்வாங்க போவது இல்லை.
நான் நேத்து சொன்னேன், கெட் அவுட் மோடி அப்படிங்கிற வார்த்தைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மேடையில பயன்படுத்துறார். அவரு வாயிலிருந்து அவர் வரட்டும். இன்னைக்கு சமூக வலைதளத்துல பாக்குறேன், ஒரு பக்கம் கெட் அவுட் மோடின்னு ஒரு குரூப், இன்னொரு பக்கம் பால்டாயில் பாபுன்னு ஒரு குரூப். இரண்டு பேரும் சமூக வலைதளத்துல கருத்து பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு காலையில, இன்னைக்கு முழுசுமா திமுக ஐடி விங்கு எல்லாம் சேர்ந்து நீங்க முக்கி முக்கி இன்னைக்கு முழு ராத்திரி உட்கார்ந்து கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போடுங்களோ போடுங்க. நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு என்னுடைய ட்விட்டர்ல சரியா ஆறு மணிக்கு காலையில கெட் அவுட் ஸ்டாலின் நான் ட்வீட் போடுறேன். எவ்வளவு ட்வீட் அது போகுதுன்னு பார்க்கலாம். நான் சவால் விடுறேன், மொத்த திமுக ஐடி விங்க்கு சவால் விடுறேன். உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நான் டைம் கொடுத்துட்டேன். நேற்று நைட் நீ ஆரம்பிச்ச, நாளைக்கு காலையில ஆறு மணி வரைக்கும் உனக்கு டைம் கொடுக்குறேன். அரசு இயந்திரம் எல்லாத்தையும் பயன்படுத்தி கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போட முடியுமோ போட்டுக்க. நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் என்னுடைய முகநூல்ல இருந்து கெட் அவுட் ஸ்டாலின். தமிழ்நாட்டிலிருந்து ஸ்டாலின் வெளியே போ. ஆட்சி செய்ய தெரியல, சட்டம் ஒழுங்க பாதுகாக்க முடியல, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல, தரமான எந்த ஒரு வசதியும் இல்ல. அதனால ஸ்டாலின் அவர்களே நீங்களும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுங்கன்னு நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு என்னுடைய முகநூல்ல கெட் அவுட் ஸ்டாலின் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு நீங்க எவ்வளவு ட்வீட் போட்டீங்களோ மொத்தமா குறிப்பெடுத்து கணக்கெடுத்து எழுதி வச்சுக்கங்க. நாளைக்கு ஆறு மணியிலிருந்து பிஜேபியினுடைய காலம். நாங்க எவ்வளவு போடுறோம்னு குறிப்பெடுத்து கணக்கு பாரு. நீ போடுற ட்வீட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பொதுமக்கள் போடுற ட்வீட்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. நாளானை காலையில இந்த பஞ்சாயத்தை முடிவு கொண்டு வரலாம். இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு கொடுத்துட்டேன், திமுக காரங்களுக்கு கொடுத்தாச்சு, எவ்வளவு வேணுமோ போட்டுக்க. நாளைக்கு எங்களோட நாள், நாளைக்கு எங்களோட நாள். காலையில ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் கெட் அவுட் ஸ்டாலின். நீ முழு இந்தியாவும் சேர்ந்து எங்களை விட அதிகமா நீ ட்வீட் போட்டு காமிச்ச, சவால் விடுறேன். ஏன்னா நம்முடைய அரசியல் இப்படி தாங்கன்னு இருக்கும், யாரையும் பயந்தெல்லாம் இல்லை. அதே போல அண்ணன் கேட்ட கேள்வி, அண்ணா நகர் இருபத்தாறாம் தேதிக்கு மேல திரும்ப தமிழ்நாட்டில் இருக்கேன், கும்பமேளா போயிட்டு வந்து நேரத்தை இடத்தை அண்ணா சாலையில இங்க வந்து காட்டுன்னு சொல்லு. பத்தொன்பதும் அண்ணா சாலையில என்ன வர்றதுன வர முடியும், வர்றேன், இடத்தை சொல்லு, ஒரே ஆள் வர்றேன், எல்லாம் தடுத்து நிறுத்து. அதனால உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அவருடைய பாணியில தான் இனி பதில். மரியாதை கொடுத்தா மரியாதை, மரியாதை இல்லை என்றால் என்னுடைய வாயிலிருந்து உதயநிதி ஸ்டாலின் சம்பந்தப்பட்டமாக வரக்கூடிய வார்த்தையில மரியாதை இருக்கு.
மூன்று மொழி கற்க உரிமை இல்லையா? ஸ்டாலினுக்கு மாணவிகள் வீடியோ. மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு புதிய தேசிய கல்விக் கொள்கையை அறிமுகம் செய்தது. சிக்ஷா அபியான் எனப்படும் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கு தர வேண்டிய இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு ஒதுக்கவில்லை. மத்திய அரசின் பி எம் ஸ்ரீ பள்ளி திட்டத்தில் இணைவதற்கு சம்மதம் தெரிவித்த தமிழக அரசு கையெழுத்திட்டால் மட்டுமே நிதி ஒதுக்க முடியும் என மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பி எம் ஸ்ரீ பள்ளி திட்டத்தில் இணைந்தால் அது தேசிய கல்விக் கொள்கையையும் மும்மொழி கொள்கையையும் ஏற்றுக்கொண்டதாகிவிடும் என்று கூறி அதில் இணைய தமிழக அரசு மறுத்து வருகிறது. இதையடுத்து பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் எழுதிய கடிதத்தில் இருமொழி கொள்கையை பின்பற்றுவதில் உறுதியாக உள்ளோம் என கூறியுள்ளார். திமுகவின் இந்த முடிவுக்கு அதன் கூட்டணி கட்சிகள் ஆதரவு அளித்து வந்தாலும் ஏராளமானோர் அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மூன்றாவதாக ஒரு மொழியை கற்க வாய்ப்பு வழங்கலாம் என தெரிவித்து வருகின்றனர். மூன்றாவது மொழியாக மாணவர்கள் விருப்பப்பட்ட மொழியை தேர்வு செய்யலாம் என்கிற நிலையில் அதனை ஹிந்தி திணிப்பு என்று சொல்லி தமிழகத்தில் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. இந்நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஒன்றியத்தைச் சேர்ந்த தெளிச்சாத்தநல்லூர் நடுநிலைப்பள்ளி மாணவிகள் பேசும் வீடியோ வெளியாகி இருக்கிறது. அதில் அரசு பள்ளி மாணவிகளாகிய எங்களுக்கு மும்மொழி கற்க உரிமை இல்லையா? ஏழை மாணவர்களாகிய எங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்க அனுமதி கொடுங்கள் என முதல்வர் ஸ்டாலினுக்கு மாணவிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். அரசு பள்ளி மாணவர்களாகிய எங்களுக்கு முன்மொழி கொள்கை கல்வி கற்க உரிமை இல்லையா? ஏழை மாணவர்களாகிய எங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்க அனுமதி கூறுங்கள். இப்படிக்கு ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஒன்றியம் தெசாத்தநல்லூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி மாணவர்கள்.
மேடையில் கலாய்த்த பிரதமர், குலுங்கி குலுங்கி சிரித்த பவன். டெல்லி முதல்வர் பதவியேற்பு விழாவில் சுவாரஸ்யம். டெல்லியின் புதிய முதல்வராக ரேகா குப்தா இன்று பதவியேற்றார். ராம்லீலா மைதானத்தில் நடந்த விழாவில் பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி செய்யும் மாநிலங்களின் முதல்வர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பிரதமர் விழா மேடைக்கு வந்தபோது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆளும் மாநில முதல்வர்கள், மத்திய அமைச்சர்கள் அவரை வரவேற்றனர். அனைவருக்கும் வணக்கம் சொல்லி நலம் விசாரித்த பிரதமர் மோடி ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாணை பார்த்ததும் சில நொடிகள் நின்றார். காவி உடையில் வந்திருந்த பவன் கல்யாணுடன் சுவாரஸ்யமான ஒரு உரையாடலை நிகழ்த்தினார். பிரதமர் மோடி பேச பேச பவன் கல்யாண் குலுங்கி குலுங்கி சிரித்தார். அவருக்கு அருகில் இருந்தவர்களும் சிரித்தனர்.
आप सभी अपने अपने स्थान पर ही खड़े होंगे, क्योंकि कुछ ही पलों में राष्ट्रगान भी होगा, इसलिए आप सभी अपने अपने स्थान पर ही खड़े रहेंगे। ये अवसर ऐतिहासिक है दिल्ली की जनता के लिए, दिल्ली के लाखों करोड़ों परिवारों के लिए, लोगों के लिए। आज।
ஜனசேனா என்ற கட்சியை தொடங்கி தெலுங்கு தேசம் கட்சியுடன் கூட்டணி அமைத்து பெரிய வெற்றியை பெற்றவர் நடிகர் பவன் கல்யாண். சனாதன தர்மத்தை ஆதரித்து பேசி பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களின் கவனத்தை பலமுறை ஈர்த்திருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மம் குறித்து தெரிவித்த கருத்துகளுக்கும் அவர் கடுமையான பதில் அளித்தார். சமீபத்தில் தமிழகம், கேரளாவில் பல்வேறு கோயில்களுக்கு சென்று தரிசனம் செய்தார். மகா கும்பமேளா சென்று புனித நீராடினார். எப்போதும் ஆன்மீக கருத்துக்களை பேசுவதில் ஆர்வம் காட்டும் பவன் கல்யாண் பிரதமருடன் பேசியது குறித்து நெட்டிசன்கள் பதிவிட்டு வருகின்றனர். பிரதமர் என்ன பேசியிருப்பார் என யோசித்து அவர்கள் பலவாறு பதிவிடுகின்றனர். பவனின் காவி உடை குறித்து பிரதமர் கேட்டிருக்க வேண்டும் என பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் தன்னுடன் பேசியது குறித்து பவன் கல்யாண் கூறியதாவது: இமயமலை செல்லும் திட்டம் ஏதேனும் உள்ளதா என பிரதமர் கேட்டார். ஆமாம் என்றேன். அதற்கு இன்னும் நிறைய காலம் உள்ளது, மக்களுக்கு வேலை செய்யுங்கள் என பிரதமர் கூறியதாக பவன் கல்யாண் தெரிவித்தார். சிக்கந்தர் தர்கா பேரணி கோர்ட் அனுமதி மறுப்பு. திருப்பரங்குன்றம் மலையில் முருகன் காசி விஸ்வநாதர் கோயிலும் சிக்கந்தர் தர்காவும் உள்ளது. கோயில் அருகே உள்ள தர்காவில் ஆடு கோழிகளை பலியிட முயற்சிப்பதாக இந்து அமைப்பினர் கண்டனம் தெரிவித்தனர். இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்தது. மதுரையில் பிப்ரவரி மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டம் நடத்த திரண்ட இந்து அமைப்பினர் கைது செய்யப்பட்டனர். அறப்போராட்டத்திற்கு அனுமதி கேட்டு ஹைகோர்ட் மதுரை கிளையில் நடந்த வழக்கில் மதுரை பழங்காநத்தத்தில் ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொள்ள சில நிபந்தனைகளுடன் அனுமதி அளிக்கப்பட்டது. திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் இந்து தர்ம பரிஷத் உள்ளிட்ட பல அமைப்புகள் தொடர்ந்த பொதுநல வழக்குகளை ஹைகோர்ட் மதுரை கிளை நேற்று தள்ளுபடி செய்தது. இந்த சூழலில் ஜமாத்தை சேர்ந்த சையத் ராஜா ஹைகோர்ட் மதுரை கிளையில் ஒரு மனு செய்திருந்தார். சிக்கந்தர் தர்கா வழிபாட்டு உரிமையை பாதுகாக்க வலியுறுத்தி சன்னதி தெருவிலிருந்து பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி வழங்க வேண்டும் என அதில் கூறியிருந்தார். மனு நீதிபதி தனபால் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது அமைதியாக இந்த ஆர்ப்பாட்டத்தையும் பேரணியையும் நடத்துவோம் என மனுதாரர் தரப்பில் கூறப்பட்டது. போராட்டம் ஆர்ப்பாட்டம் என இந்த விவகாரத்தில் இதுவரை நாற்பதற்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவாகியுள்ளது. மத மோதல் தொடர்பான போராட்டங்களுக்கு போலீசார் அனுமதி மறுத்துள்ளனர். திருப்பரங்குன்றம் பகுதி மக்கள் இப்போதுதான் அமைதியான முறையில் வழிபாடு செய்து வருகின்றனர் என அரசு தரப்பு வக்கீல் வாதிட்டார். வாதங்களை கேட்ட நீதிபதி சட்டம் ஒழுங்கை கெடுக்கும் எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டத்திற்கும் அனுமதி வழங்க முடியாது என உத்தரவிட்டார். சட்டம் ஒழுங்கை கருத்தில் கொண்டு மக்கள் நலன் கருதியும் போலீசார் அனுமதி மறுத்தது சரியே என்றும் கூறி வழக்கை முடித்து வைத்தார். உங்கள் தலைவர்கள் சிலைகளை கட்சி ஆபீஸில் வைக்கலாமே, ஹைகோர்ட் சரமாரி கேள்வி. தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த அதிமுக பிரமுகர் முத்துகிருஷ்ணன் மதுரை ஹைகோர்ட் கிளையில் பொதுநல மனு ஒன்றை தாக்கல் செய்தார். திருவாரூர் குடவாசல் சாலை நாச்சியார் கோவில் குளக்கரை பகுதியில் சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எம்ஜிஆர் சிலை அமைக்கப்பட்டிருந்தது. இந்த சிலை பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் பாதிப்பு இல்லாத வகையில்தான் உள்ளது. இருப்பினும் கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலை பொறியியல் பிரிவு அதிகாரிகள் எம்ஜிஆர் சிலை அதன் அருகில் உள்ள கட்சி கொடியை அகற்றுமாறு நோட்டீஸ் அனுப்பினர். சிலையை அகற்றக்கூடாது என அதிமுக தரப்பிலும் மனுக்கள் கொடுக்கப்பட்டன. மூன்று முறை முதல்வராக இருந்த எம்ஜிஆரின் சிலையை தன்னிச்சையாக அகற்றக்கூடாது, அப்படி நடந்தால் மக்கள் வருத்தப்படுவார்கள். எனவே சிலை மற்றும் அதன் அருகில் உள்ள அதிமுக கொடியை அகற்ற வழங்கிய நோட்டீஸை ரத்து செய்ய வேண்டும் என மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த மனு நீதிபதிகள் நிஷா பானு ஸ்ரீமதி முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது.
இரு தரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள், எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்களது தலைவர்களின் சிலைகள், கட்சி கொடிகளை சொந்த அலுவலகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டியதுதானே, பொது இடங்களில் வைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இயக்கமாக இருந்தாலும் சரி, கட்டாயமாக அனுமதிக்க முடியாது. எனவே இந்த மனுவை அபராதத்துடன் தள்ளுபடி செய்ய நேரிடும் என நீதிபதிகள் தெரிவித்தனர். மனுதாரர் தரப்பில் மனுவை திரும்பப் பெறுவதாக தெரிவித்ததை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் மனுவை திரும்பப் பெற அனுமதித்து மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். டைரக்டர் சங்கரின் ரூபாய் பத்து கோடி சொத்துக்கள் முடக்கம், அமலாக்கத்துறை நடவடிக்கை. Enthiran, Jeans, Enthiran, Game Changer உள்ளிட்ட பல்வேறு பிரம்மாண்ட படங்களை இயக்கியவர் சங்கர். இவரது இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு எந்திரன் திரைப்படம் வெளியானது. ஐஸ்வர்யா ராய் உள்ளிட்டோர் நடித்த இந்த படம் உலக அளவில் இருநூற்று தொண்ணூறு கோடி ரூபாய் வசூலித்தது. எந்திரன் படத்தின் கதை தன்னுடையது, கதையை சங்கர் திருடிவிட்டதாக ஆரூர் தமிழ்நாடன் என்பவர் காப்புரிமை சட்டத்தின் கீழ் புகார் அளித்தார். இந்த பட விவகாரத்தில் பத்து புள்ளி ஒன்று ஒன்று கோடி ரூபாய் பெற்று சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் சங்கர் ஈடுபட்டதாக புகார் எழுந்தது. அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வழக்கு பதிந்தனர். இது தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் முன்பு மூன்று மணி நேரம் ஆஜராகி சங்கர் விளக்கம் அளித்தார். இந்நிலையில் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் சங்கருக்கு சொந்தமான ரூபாய் பத்து புள்ளி ஒன்று ஒன்று கோடி மதிப்புள்ள மூன்று அசையா சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. இது தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடப்பதாகவும் அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. கால் இடறி ரயிலுக்கு அடியில் விழுந்த ஸ்டேஷன் மாஸ்டர், வேலை பார்த்த ஸ்டேஷனிலேயே உயிர் பிரிந்த சோகம். திருவனந்தபுரம் ஆரியன்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் அனுசேகர், வயது முப்பத்தி இரண்டு, திருமணமாகி நான்கு மாத குழந்தை உள்ளது. மதுரை திருமங்கலம் அருகே உள்ள கள்ளிக்குடி ரயில்வே ஸ்டேஷனில் ஸ்டேஷன் மாஸ்டராக பணிபுரிந்தார். கள்ளிக்குடியில் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கியிருந்தார். இன்று மதியம் பனிரெண்டு மணிக்கு அனுசேகருக்கு பணி ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் வேலை நிமித்தமாக மதுரை செல்ல அனுசேகர் திட்டமிட்டார். காலை எட்டு முப்பது மணிக்கு செங்கோட்டையிலிருந்து மதுரை வழியாக ஈரோடு செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் கள்ளிக்குடிக்கு வந்தது. அதில் மதுரை செல்ல என்ஜின் அருகே உள்ள பெட்டியில் அனுசேகர் ஏற முயன்றார். அப்போது கால் இடறி நடைமேடைக்கும் ரயிலுக்கும் இடையில் விழுந்தார். இதில் பின் தலையில் பலத்த அடிபட்டு மயங்கிய அனுசேகர் சம்பவ இடத்திலேயே இறந்தார். ரயிலுக்கு அடியில் கிடந்த அனுசேகரின் உடலை ரயில்வே ஊழியர்கள் மீட்டனர். சம்பவம் குறித்து விருதுநகர் ரயில்வே போலீசார் விசாரிக்கின்றனர்.
டெல்லி முதல்வர் அமைச்சருக்கு துறைகள் ஒதுக்கீடு, யாருக்கு எந்த துறை, முழு விவரம். டெல்லி சட்டசபை தேர்தலில் வென்ற பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடித்திருக்கிறது. ஷாலிமர் பாக் தொகுதியில் வென்ற ரேகா குப்தா புதிய முதல்வராக தேர்வு செய்யப்பட்டார். அவரது தலைமையில் டெல்லியின் புதிய அமைச்சரவை இன்று பதவியேற்றது. ரேகா குப்தாவுடன் ஆறு பேர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். அவர்களுக்கு கவர்னர் சக்சேனா பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பதவியேற்றுள்ள முதல்வர் மற்றும் அமைச்சர்களுக்கான துறைகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. உள்துறை, நிதி, விஜிலன்ஸ் மற்றும் திட்டத்துறைகளை முதல்வர் ரேகா குப்தா கவனிப்பார்.
துணை முதல்வராக பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ள பர்வேஷ் வர்மாவுக்கு கல்வி, பொதுப்பணி, போக்குவரத்து துறைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. மஞ்சிந்தர் சிங் சிர்சா சுகாதாரம், நகர வளர்ச்சி, தொழில்துறைகளின் அமைச்சராக செயல்படுவார். அமைச்சர் ரவீந்திரகுமார் இந்திராஜ் சமூக நலம், தொழிலாளர் நலம் மற்றும் எஸ்சி எஸ்டி நடவடிக்கைகள் துறைகளை கவனிப்பார். குடிநீர், சுற்றுலா, கலாச்சார துறைகள் அமைச்சர் கபில் மிஸ்ராவுக்கும் வருவாய், சுற்றுச்சூழல், உணவு மற்றும் குடிமை வழங்கல் துறைகள் அமைச்சர் அஷிஷ் சூடுக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளன.